நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மச்சான் என்ன இன்னும் காணோம்?
ம், தெரிலடா.
என்னவா?
என்னடா,
இல்ல மச்சான், இவ்வளவு நாளா வசந்த ராகமா போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு என்ன மௌன ராகம்?
யாருக்கு தெரியும்?
என்ன மச்சான் மூணாவது மனுஷன் சொல்ற? உனக்கு தான் மச்சான் தெரியணும்.
மூடிக்கிட்டு வேலையை பார்க்குறியா?
மச்சான் ஒரு நண்பன் இப்படி இருக்கும்போது எப்படி என்னால வேலை செய்ய முடியும்? உன் கதை கடகட முன்னாடி போச்சு, டக்குன்னு ஒரு இடத்துல பிரேக் அடிச்சு நின்றுச்சு. அதான் கை கொடுத்து தள்ளி விடலாமேன்னு.
உன்னையும் ஒரு ஆளுன்னு மதிச்சு உனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. அதை உருப்படியாக செஞ்சு நல்ல பேர் வாங்கணும்னு யோசிக்கவே மாட்டியா? என்னடா சிரிப்பு?
மச்சான் அவ மேல இருக்க கடுப்புல ஏன்னா எனக்கு அட்வைஸ் பண்ற?
நல்லது சொன்னா கூட ஏன்டா வேற மாதிரி யோசிக்கிறீங்க?
எல்லாம் தெரியும் மச்சான்.
எனக்குன்னு வந்து வாட்சப்பர். டேய், நான் உன்னை திட்டுறேன்டா, சிரிக்கிற?
மச்சான் நீ என்ன திட்டலடா, உன்னை நீயே திட்டிக்கிற. ஒண்ணு பண்ண, ஆட்டோ பின்னால் எழுதி போடுற மாதிரி ஒரு வாசகத்தை ட்ரை பண்ண.
என்ன வாசகம்?
ரொம்ப சிம்பிள் மச்சான். பிரசவத்துக்கு இலவசம், நாம் இருவர் நமக்கு ஒருவர், மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம், இந்த மாதிரி ஏதாவது. கடுப்பாத மச்சான், சொல்லும் போது சில்லியா தான் தெரியும், ஆனா சீக்கிரமா ஒர்க் அவுட் ஆகும். அவ கண்ணில் படுற மாதிரி இந்த இடத்துல சீரும் பாம்பை நம்பு, சிரிக்கும் பெண்ணை நம்பாதேன்னு எழுதி போடுறா. சுருக்குன்னு உரைக்கும்டா. மச்சான் வர வரா.
வரட்டும், எனக்கு என்ன?
இல்ல மச்சான், அவ பார்க்கும்போது பாவமா மூஞ்ச வச்சுட்டு ஃபீலிங்கா பாப்பியே, அதை மறந்துட போறோம் தான். ஜோக் சொன்னா சிரிக்கணும்டா, இப்படி முறைக்கூடாது. வரா வரா மச்சான், இப்ப பாரு. Good morning Raji.
Good morning Vishnu. Good morning.
மச்சான் பேரே இல்லாம ஒரு குட் மார்னிங் வந்து விழுந்துச்சுல, அது உனக்கு தான், எடுத்துக்கோ. டே இங்க முறைக்காதடா, அங்க முறை.
என்ன என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
என்ன இல்லையே,
5-6 தடவை நீங்க என்ன திரும்பி பார்த்தீங்க.
அதே கம்ப்ளைண்ட் நானும் சொல்ல முடியும்.
நான் என்ன பண்ணேன்?
நீங்கள் என்னை 5-6 தடவை பார்த்ததுனால தான் நான் உங்களை 5-6 தடவை பார்த்ததா சொல்கிறீங்க.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? நான் தான் உங்களை பார்த்தேன், ஆனா நீங்க என்ன பார்க்கவே இல்லை, அப்படிதானே?
அப்படி இல்லை, நீங்கள் என்னை பார்த்ததுனால தான் நான் உங்களை பார்த்தேன்.
கரெக்ட் பாயிண்ட் மச்சி.
கொஞ்சம் மூடுறியா?
Yes boss.
Hello, இப்போ எதுக்கு என்ன பார்த்தீங்க? முதல்ல நீங்கள் பார்க்காம இருங்க, அப்புறம் மற்றவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
என்ன மச்சான் பாட்டி ஆவேசமா கிளம்புது, ஒருவேளை லீவ் சொல்லிட்டு வீட்டுக்கு போயிருவாளோ?
தெரிலடா.
சரி சரி கண்டுக்காதடா, சைலண்டா விடு, அவளே தானா வலிக்கு வருவா.
இப்போ என்ன ஆச்சுன்னு முகத்தை திருப்பிட்டு போறா.
மச்சான் அவ உன்னை முதல்ல முதல்ல பாக்குறப்போ ஏன் பாக்குறான்னு கேட்டியா? இல்லல்ல, அடைக்கு தானே வாசிச்ச. அதே மாதிரி அவாய்ட் பண்ணும்போது ஏன் கேட்காத, விட்டுரு. இந்த பொண்ணுங்களே இப்படிதான் மச்சான், புரிஞ்சிக்கவே முடியாது.
வேலையை பார்.
ம் ரைட்டு விடு.
இப்படி வைங்க, நல்லா ஒட்டி வச்சிருங்க.
இங்கேயா?
ம்
Thank you.
No mention.
மச்சான், கிரேட் வால் ஆஃப் சைனா.
இதெல்லாம் இப்போ ஆஃபீஸில் அலோவ் பண்ணுறாங்க?
டேய், நீ பக்கத்து சீட்ல இருக்க பொண்ணை நல்லா சைட் அடிப்ப, அதை இந்த Office அலோவ் பண்ணும். அதை நடுவுல ரெண்டு பாக்ஸ் வச்சு வியூவை மறைச்சா அதை இந்த Office தட்டி கேட்கணுமா? ம் என்ன நியாயம்டா உன் நியாயம்?
இதுக்கு என்னடா அர்த்தம்?
புரியலையா? நான் செவுத்துக்கு அந்த பக்கம் இருக்கேன், உன்னால உள்ள வர முடியாதுன்னு சொல்லாம சொல்ல ஸ்ட்ரெயிட்டா சொல்றேன் மச்சான்.
டேய்,
ஆமாண்டா, உனக்கு அவளுக்கு நடுவுல வெறும் டப்பாவை தவிர வேற எதுவுமே இல்லைன்னு சொல்றா.
என்னை இன்சல்ட் பண்ணுற மாதிரி இருக்குடா. வர்ற கோத்துக்கு அந்த டப்பாவெல்லாம் அடித்து தூக்கிடுறேன் பார்.
டேய் அடங்கடா, உனக்கு அவளை பார்த்துட்டே இருக்கணும், ஆனா இனிமே அது நடக்காது. அதானே வெறுப்பு. எதுக்கு இன்சல்ட் கின்சல்ட் அது இது டிராமா போடுற?
அது இல்லை மச்சான், என்னடா அதெல்லாம்
மச்சான், சம்சாரம் மிம்சாரம் படத்துல விசு வீட்டுக்கு நடுவுல கோடு போடுவார்ல, அந்த மாதிரி ஒரு டப்பா வச்சு பிரிச்சுட்டா மச்சான். டேக் it easy, எல்லாம் தானா சரியாயிடும்.
தப்புடா. அவ எப்படி அந்த மாதிரிலாம் பண்ணலாம்?
டேய் இன்னொரு வாட்டி இப்படியே பேசிட்டு இருந்த அப்ப நான் வேற கம்பெனி வேலை கேட்டு போயிடுவேன்டா. ஊர்ல 5-6 ஃப்ரெண்டு வச்சிருக்கலாம் சந்தோஷமா இருக்கேன்டா. இந்த ஒரு ஃப்ரெண்டு வச்சு நான் படுற அவஸ்தை இருக்கே. ஐயோ.
சரி, ஓகே, நான் சொல்லிடுறேன். Good morning Nettech solutions.
உங்க சுடிதார் ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஹலோ, யாரு?
உங்க ரசிகன்.
நான்சென்ஸ்.
Thank you. ஆனா உங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்குங்க.
ஹலோ, யாருங்க நீங்க? போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
அழகா இருக்க ஒரு விஷயத்த அழகா இருக்குன்னு சொல்றது தப்பாங்க?
ஹலோ, உங்க நம்பர் இங்க ரெக்கார்ட் ஆயிருக்கு. நீங்க யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
அதை ஏங்க கண்டுபிடிக்கணும்? கேட்டா நானே சொல்லிட போறேன்.
தைரியமான ஆளா இருந்தா நீ யாருன்னு சொல்லு பாப்போம்.
சொல்றது என்ன, வந்தே நிப்பங்க.
கிழிச்ச.
என் பேர் மதன். நிமிந்து பாத்தீங்கன்னா உங்க பக்கத்துல தாங்க நான் நிப்பேன்.
இன்னும் ஒரு நிமிஷம் லேட்டா இருந்தா அசிங்கமா திட்டிருப்பேன்.
நீங்க போலீஸ் போன் பண்ணிப்பீங்களா? சேச்சே, அதெல்லாம் உங்களுக்கு வராதுங்க.
யார் சொன்னது?
ஏங்க, ஒருத்தரை பார்த்தாலே தெரியாதா?
ஹலோ, டீசெண்டா இருக்கிறத பார்த்து சொல்றீங்களா? கேவலமா பேசுவேன்.
நிஜமாவா?
என்னங்க சிரிக்கிறீங்க? நிஜமாவே கேவலமா பேசுவேன்.
நானும் அப்படிதாங்க. கோபம் வந்துச்சுன்னு வைங்க,
ஓ,
ஆ சரி சரி.
அம்மா அப்பான்னு ஆரம்பிச்சு அப்படியே.
ஐயோ, நான் அப்படியெல்லாம் திட்ட மாட்டேங்க. ஸ்டூபிட் இடியட்னு தான் திட்டுவேன். பேட் வேர்ட்ஸ் எல்லாம் இல்ல.
நானும் ஓரளவுக்கு பேட் வேர்ட்ஸ் தான். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா,
ஹலோ ஹலோ, வேண்டாங்க.
சாரிங்க,
வந்த ஒரு வாரத்திலே வேலையை காட்டுறான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வந்த ஒரு வாரத்திலே வேலையை காட்டுறான். நம்ம ஆள்னு தெரிஞ்சிருந்தோம் நம்பிக்கிட்டே உரசுறது.
காலேஜில் கூட இப்படிதாங்க. அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா.
டேய், இங்க என்னடா பண்ற? என்ன அண்ணன் ஒன்னு அவ்வளோ வேலையை வச்சு இங்க என்ன சிரிச்சு நிக்கிற நீ?
இல்லைண்ணா, இப்போதான் வந்தேன்.
எப்போ வந்தேன்னா உனக்கு? போ, இன்னொரு வாட்டி உனக்கு பார்த்தா செவில் மேலே இப்போ சொல்லிட்டேன். என்னடா லுக்குற போடாங்கிறல்ல?
ஹலோ, இந்த கை நீட்டுற வேலைலாம் வேணாம்.
டேய் என்னடா லேசா தட்டினா ஃபீலை கொடுக்குற?
வேணாம் வேணான்னு சொல்கிறேன்ல.
டேய் என்ன வாய் நீளுது உனக்கு?
அப்படிதான் நீளும், போக முடியாது. என்ன பண்ணுவ நீ?
டேய் என்ன பொண்ணு முன்னாடி சீன் போடுறியா? அம்மா அவள் தான்டா
ஏய்,
வாசு, என்னது இது?
உன்ன. இது எங்க டிபார்ட்மெண்ட் பிரச்சனை, நீ தலையிடாத. என்னடா பெரிய பருப்பா நீ?
கையறா கையறான்றல.
ஏய்
திருப்பி உன் சட்டையை பிடிக்க ஒரு நிமிஷம் ஆகாது. அது உனக்கு தாண்டா அசிங்கம்.
டேய் ஏய், என்ன முறைச்சி நீங்க வேலை செய்ய முடியாதுடா.
கையறா போடா டேய், போய் வேற எவனா மிரட்டு. இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. இது என்ன பெரிய கவர்னர் வேலையா? ஆட்டோ ஓட்டுனா மாசம் இதை விட நான் சம்பாதிப்பேன். போடா. ஆனா போறதுக்கு முன்னாடி ஒன்ன சும்மா விட்டு போவேன்னு நினைக்காத. என் சட்டையை பிடிச்சது கேமரால இருக்கு. பாம்பே வரைக்கும் மெயில் அனுப்பிச்சு உன் வேலையை காலி பண்ணிடுவேன்.
மதன் ப்ளீஸ், சண்டை போடாதீங்க.
பின்ன என்னங்க, இவனுக்கு கீழே வேலை செஞ்சா நான் என்ன இவனுக்கு அடிமையா? மரியாதை கொடுத்தா மரியாதை, இல்லைன்னா அவ்வளவுதான்.
டேய் உனக்கு என்னை பத்தி தெரியாது, வேணாம்.
தெரியும்டா, நான் போட்ட டிசைனை நீ போட்டேன்னு வெக்கம் இல்லாம சொன்னவன் தானே நீ. எங்க ஒரு வாட்டி அந்த டிசைனை பார்க்காம போட்டு கட்டு பார்க்கலாம்.
டேய் என்ன ஓட்ட டிசைனை போட்டா பெரிய விஞ்ஞானி நினைப்பா உனக்கு?
வச்சுக்கிறேன்டா உன்னை. இப்ப காட்டுறேன்டா நான் யாருன்னு.
காட்டு காட்டு.
என்ன மதன் இது?
பின்ன என்னங்க, நாயை துரத்துற மாதிரி துரத்துனா பின்ன கோவம் வராது?
வாசு கொஞ்சம் ப்ராப்ளமான ஆளு.
துணிகிற வரைக்கும் தாங்க எல்லாரும். துணிஞ்சதுக்கு அப்புறம் வாசுவா இருந்தானே சீவா இருந்தானே எல்லாம் ஒண்ணுதான்.
ஐயோ, அதுக்குள்ள யாரோ ஹெச்ஆர்ட்ட போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்க கிளம்புங்க, நான் பேசிக்கிறேன்.
சரிங்க.
ஹலோ. ஆமா சார்.
ம். புலி மாமா கண்ணாடியை தொடச்சு தொடச்சு அப்படி என்னதான் பாத்துக்கிட்டு இருக்காரு?
அது ஒண்ணும் இல்லடா, நம்ம இந்த மாசம் என்ன வித்தோன்ற ரிப்போர்ட் தான்.
நாம ஏன் பார்க்கல?
வித்தவனுக்கு தெரியாதா என்ன வித்தோன்னு? அதை இன்னொருத்தன் வேற சொல்லுமாக்கும்.
Correct correct.
மாமா, 1000 தடவை பார்த்தாலும் நீ என்ன டார்கெட் அச்சீவ் பண்ணியோ அதானே இருக்கும்.
இல்லடா, இந்த பேப்பர் தப்பா இருக்குடா.
What, bike மோகன் கொடுத்த பேப்பரில் குற்றமா?
ஆமாண்டா.
என்ன தைரியம் மாமா உனக்கு? அப்படி அந்த பேப்பர்ல என்னதான் இருக்கு காட்டு.
ஒண்ணுமே இல்லடா, பிளைன் பேப்பர். ஏண்டா ஒண்ணுமே எழுதாம வெள்ளை பேப்பர் கொடுத்தா என்னடா அர்த்தம்?
ஒருவேளை உன் மனசு வெள்ளை மனசுங்கிறத சொல்றானோ?
டேய் விளையாடாதீங்கடா.
மாமா, நீ எதுவுமே பண்ணலங்கிறத அவன் சொல்லாம சொல்லியிருக்கான்.
ஏண்டா நிறைய பண்ணமேடா.
அநேகமா அதெல்லாம் என் அக்கௌண்ட் தான் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். Wait and watch.
என்னடா
Why white paper? Same white paper மாமா.
டேய் புலி, எனக்காவது ஆஃப் ஒயிட், உனக்கு மில்க் ஒயிட்ரா.
போ மாமா.
மாமா, உங்களோடது எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த மந்தோட டோட்டல் சேல்ஸையும் என் அக்கவுண்ட்ல தான் போட்டிருக்கான் போல இருக்கு. Let's see. என்ன மாமா இது?
டேய் கட்டதோர, எங்களையாவது அழுக்கு ட்ரௌசர்ன்றாடா பைக் போகணும், உன்னை ஓட்ட ட்ரௌசர்ன்றாடா.
இது சூப்பர். ஆனா மாமா, நம்ம பைக் மோகன் இப்படி ஒரு ரிவ்யூ கொடுத்திருக்காப்லனா அவன் என்ன ஒரு கொலவெறியில இருந்திருந்தா அதை பண்ணிருப்பான்.
ஆமாண்டா, எனக்கு என்னமோ அவன் இருக்கிற கொலை வெறிக்கு இன்னைக்கு ஏர்லயே பறந்து அடிக்க போறான்னு நினைக்கிறேன்.
எக்ஸாக்ட்லி.
பி கேர்ஃபுல் நான் என்ன சொன்னேன்?
மாமா.
Good morning sir.
Good morning sir.
இந்த மரியாதைக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை, உட்காருங்க.
ஓகே.
அப்புறம் இந்த மாதம் சேல்ஸ் ரிவ்யூக்கு ரெடியா?
சார்.
பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
பவர் பாயிண்ட் எதுவும் இல்லை சார். ஆனா சில பல பவர்ஃபுல் பாயிண்ட் இருக்கு சார் பிரசன்ட் பண்றதுக்கு.
ஏயா, வேலை செய்கிறது ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியில், ஆனால் அதை ஒழுங்காக யூஸ் பண்ண தெரியாது. நீங்களாம் என்னன்னு சொல்லி கம்ப்யூட்டர் விற்பீங்க? அழகான கம்ப்யூட்டர், கருப்பான கம்ப்யூட்டர்னா.
ரொம்ப அவமானப்படுற மாதிரி நடிக்காதீங்கய்யா. உங்களுக்கு மானமும் கிடையாது அவமானமும் கிடையாதுன்றது எனக்கு நல்லா தெரியும். யோ, மல்லிகை கடைக்கு பொருள் வாங்க போற மாதிரியே ஒரு துண்டு சீட்டு எடுத்துட்டு போறியே, அதை வீடியோ ஸ்கிரீன்ல ப்ரெசென்ட் பண்ணலாம்ல. எதுவும் கிடையாது. கான்ஃபரன்ஸ் ரூம்ல இந்த ப்ரொஜெக்டர் எல்லாம் எதுக்கு இருக்குன்னு தெரியுமா?
அது கிரிக்கெட் மேட்ச்லாம் ஏதாவது பாக்கிறதுக்காக இருக்குமோ?
வேணாம், என்ன வெறியேத்தாத. யோ அன்பு இந்த மாசம் உன் சேல்ஸ் என்னன்னு சொல்லு.
சார், அதுல பாருங்க சார்.
யோ நிறுத்தியா, என் பையனுக்கு உன் பொண்ணை கொடுக்க போறியா?
சார்
பின்னென்னையா சம்பந்தம் பேச வந்த சம்மந்தி மாதிரியே பேசுற?
சாரி சார்,
ஒழுங்கா ஒரு சேல்ஸ்மேன் மாதிரி பேசியா.
ஆக்சுவலி ஸ்பீக்கிங் இது ஒரு கஷ்டமான மாசம் சார். எனிமா புயலால கடந்த ஒரு வாரமா மார்க்கெட்டே ஜாம் ஆயிடுச்சு. இது உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் இடுப்பளவு தண்ணியில நீந்தி நாங்க பல கஸ்டமர்களை சந்திச்சோம். அந்த அடாது மழையிலையும் விடாது காலேஜ் திறந்து வச்சிருந்த அப்பா ரெட்டி கிட்ட 500 கம்ப்யூட்டர் ஆர்டர் பிடிச்சது இந்த மாசம் தான் சார்.
ஏ
That's all sir.
இந்த மாசம் உன் ரிவ்யூன்னு ஒரு வெள்ளை பேப்பர் கொடுத்தேனே பாத்தியா?
ஆமா சார். ஆனா இது மூலமா நீங்க நாட்டுக்கு சொல்ல வர மெசேஜ் தான் என்னன்னு புரியல சார்.
அதுல நான் சொல்ல வந்த மெசேஜ் 2. ஒன்று, இந்த மாசம் நீங்க கொண்டு வந்த ஆர்டரு 0. அடுத்து நீங்க உங்க ரிசிக்னேஷன் எழுத பேப்பர் வேணும்ல, அதுக்கு தான் இது.
சார், அப்ப என் பேப்பர்ல ஓட்டையா இருக்கே சார்.
நீ மட்டும் ரிசைன் பண்ண தேவையில்லையா?
Thank you sir.
உன்னை நாங்க டிஸ்மிஸ் பண்றோம்.
What about that 500 computer sir? அத எங்க அக்கவுண்ட்ல சேர்க்கலையா
கம்ப்யூட்டர் வித்தியே காசு வந்ததா?
சார்?
டார்கெட் அச்சீவ் பண்றேன்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்கிற பிச்சைக்காரனுக்கெல்லாம் கம்ப்யூட்டர் வித்தா எப்படியா கணக்குல வரும்?
என்ன ஆச்சு சார்?
ஒன்னும் ஆகல. உன் பேச்சை நம்பி 500 கம்ப்யூட்டர் டெலிவரி பண்ணியாச்சு. நீ கொண்டு வந்த 5000 ரூபாய் அட்வான்ஸ் செக்கோட சரி, பணம் வரல.
ஐயோ
சார், நம்ம போய் காலேஜ்ல.
அந்த காலேஜையே சிபிஐ சீல் வச்சிருச்சு. என்ன அடிப்படையில் அவனுக்கு கம்ப்யூட்டர் வித்தன்னு நம்ம பாச என்கொயரிக்கு கூப்பிட்டுருக்காங்க. நீங்க காட்டுற சேல்ஸுக்கு இதெல்லாம் தேவையான்னு சேட்டு தலையில அடிச்சுக்கிறான்யா. யோ, உங்களால இந்த கம்பெனிக்கு 5 லட்ச ரூபா லாஸ்.
சார், கொஞ்சம் கொஞ்சமா எங்க சம்பளத்துல வேணா புடிச்சுக்கோங்க சார்.
உங்க சம்பளத்துல கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சா உங்க புள்ள பேரனுக்கெல்லாம் வேலை கொடுக்க வேண்டி வரும். சேட்டு அந்த 5 லட்சம் போனா போகுதுன்ட்டான். வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு 3 லட்ச ரூபா தரேன்றான். ஆளுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்து செட்டில் பண்ணுன்றான்.
Sir,
sir,
இதுதான் உங்களுக்கு டைமு. இந்த கோர்ட்டில் ஒன்றும் நடக்கல, ஆளுக்கு ஒரு கோட்டரை கையில வாங்கி கொடுத்து அனுப்பிச்சு விட்ருவேன். இருக்கிற டைம்ல இன்னொரு நல்ல வேலையா தேடிக்கங்கய்யா. ரிசிக்னேஷன் லெட்டராவது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுங்கய்யா.
டேய், ஒவ்வொரு ரிவ்யூ மீட்டிங்கும் பிரசவ வேதனையாவே இருக்கேடா.
அது கூட டெலிவரி டைம் அப்ப தானே மாமா. இது டெய்லியும் இல்ல இருக்கு.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி,
நல்ல ரிங்டோன். இன்னைக்கு இதுதான் நடக்கும்னு முன்னாடியே யோசிச்சு செட் பண்ணி வச்சிருக்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Vishnu.
ஆ சொல்லு மச்சி.
இந்தா. என்னடா?
டேய், கிரேட் வால் ஆஃப் சைனா முன்னதும் பர்மா பக்கமா you turn போடுறியா?
புரியல.
வழக்கமா இந்த மாதிரி சாக்லேட், பிஸ்கெட், பபுள் கம்லாம் அந்த பக்கமா தானே தருவ, புதுசா இந்த பக்கம் வருது.
Hi guys.
Hi Lakshmi.
என்ன இது?
That is great wall of நெடக்.
Raji, என்ன இது? Karthik, என்னப்பா இது?
என்ன கேட்டா?
ஓ, புரியுது புரியுது.
அதேதான் Lakshmi, ரவுடிங்க தொல்லை தாங்க முடியல.
அட்மின்ல எப்படி இதை அலோவ் பண்ணாங்கன்னு தெரியலையே. அட்டை டப்பாலாம் கேபின் நடுவுல அசிங்கமா வச்சுட்டு.
Lakshmi, கொஞ்சம் வாங்கல, டீ சாப்பிட போலாமா?
என்ன நீ, நான் ரிமூவ் பண்றத பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ டீ சாப்பிட கூப்பிடுற?
ரொம்ப தலைவலிக்குது, கொஞ்சம் வாங்கல.
சரி வா. என்ன Karthik கூப்பிடணுமா? Karthik,
வேணாம் வேணாம்.
Lakshmi சூப்பரா கலாய்க்கிறீங்க.
Lakshmi வாங்க.
என்ன கூத்து இதெல்லாம்?
பக்கத்துல உட்காந்து பாத்துக்கிட்டே இருந்தா எப்படி வேலை செய்யறது?
பாக்காதான்னு சொல்றது.
அதை எப்படி சொல்ல முடியும்? நீங்களா சும்மா விடுவீங்களா? நான் பண்ணதான் தப்பும்பீங்க. அதான் இந்த டப்பாவெல்லாம் வச்சேன்.
கேவலமான ஐடியா. இன்னும் கொஞ்ச நேரத்துல அட்மின்ல இருந்து வந்து எல்லா டப்பாவையும் எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆமா, இவ்ளோ டப்பா உனக்கு எப்படி கிடைச்சது?
டீமோட திங்ஸ் எல்லாம் வைக்கணும்னு வாங்கிட்டு வந்தேன்.
எதையுமே நிதானமா செய்யறது இல்ல. முன்னாடி போறதா இருந்தாலும் ஸ்பீடு தான், வண்டியை ரிவர்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் ஸ்பீடு தான். சரி வா.
மச்சான், நம்மளும் டீ சாப்பிட போலாமா?
வேணாம்.
ஏன்டா?
அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போறதா நினச்சிக்க போறாங்க.
டேய், இருக்கிறது ஒரு கேன்டீனு, யாரையாவது ஒருத்தர் நம்ம ஃபாலோ பண்ணி தான்டா போகணும். பாப்பலாம்.
இல்லை, நான் வரல.
சரி, நான் போயிட்டு வரேன்.
டேய், உனக்கு வெக்கமான எதுவுமே கிடையாதா?
இல்லையே, ஏன் இருக்க நினைச்சியா? மச்சான், ரிஸ்க் எடுக்காம ரஸ்க் சாப்பிடவே முடியாது. வரட்டா?
பாத்து வாங்க Lakshmi.
Vishnu, நீ கொஞ்சம் ஸ்லோ.
கையை பிடிச்சு சொல்லி கொடுங்க, ஃபாஸ்டா கத்துக்கிறேன்.
நான் என்ன ஆனா ஆவனாவ சொல்லி கொடுக்குறேன், கையை பிடிச்சு சொல்லி கொடுக்க. ஈவினிங் குள்ள ஃபைல்ஸ் எல்லாம் முடிச்சு அனுப்பிவிடு.
Yes boss.
Pass keys எல்லாம் வேண்டாம், Lakshmi யே பெட்டர்.
ஓகே லட்சு.
வேணா, வலிக்குது.
Okay okay.
ம்.
மச்சான், கேன்டீன்ல இன்னைக்கு டீ சும்மா சூப்பரா இருந்ததுடா. டேய் தள்ளு தள்ளு தள்ளு. அடப்பாவி, கேன்டீனுக்கு வரலன்னு சொல்லிட்டு இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தியா? டேய் டேய் சிரிக்காதடா. டப்பால போய் தாஜ்மஹால் கட்டிட்டு இருக்க, உன் அட்டுழியம் தாங்க முடியலடா.